இப்ப கட்சியுடைய பெரும்பான்மை நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே இதுல இன்னைக்கு வந்து உறுதி செய்வாங்கன்னு
இது உங்களுக்கு புது கேள்வி. நீங்க இப்ப கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நடைபயணத்திலேயே நீங்க எல்லாரும் பாக்குறீங்க. யாரும் வந்து எதுவும் ஏத்த வேண்டிய அவசியம் இல்லாம எல்லா இடத்துலயும் மக்கள் தன்னார்வத்தோடு, இன்னும் சொல்ல போனா சித்திரை முழுநிலவு மாநாடே எல்லாத்தையும் நிரூபிச்சிருச்சு. அதை தாண்டி இப்ப திரும்பி திரும்பி நாங்க உள்ள இறங்குறதுக்கு எங்களுக்கு காரணம் நாங்க ஏற்கனவே போட்ட திட்டமிடல் தான். இந்த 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 போட்டிகளோ இந்த கேள்விகளோ எங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு கட்டத்துல மக்கள் பிரச்சனைகளுக்கு நிறைய பேச வேண்டி இருக்குதுன்னு திட்டமிட்டிருந்தோம். அதன்படி இது போய்கொண்டே இருக்குது. தலைவர் அவர்களை பொறுத்தவரை மக்கள் பணியில், மக்களுக்கான பிரச்சனையில், மக்களுக்கான தீர்வில், நாளைக்கு ஆட்சியில் இருந்தால் என்னெல்லாம் நாங்க செய்ய நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்து முடிவதற்கான திட்டமிடுதல்களை அவரும் மட்டுமல்லாமல் எங்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான பொதுக்குழுவாக நான் பார்க்கிறேன்.
மதன் கிட்ட
நாளைக்கு மகளிர் மாநாடு, உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா? நீங்க கலந்துப்பீங்களா?
மகளிர் எங்களுக்கு எதுவும் அழைப்பு வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் எங்களுடைய கருத்து படி எங்களுக்கு யாருமே விரோதம் இல்லை. எதிர்கட்சி கூட எங்களுக்கு விரோதம் இல்லை. அந்த சம்பவங்கள் மட்டும்தான் எங்களுக்கு விரோதம். அதை மாற்றிக்கணும் தான் நாங்க கேட்கிறோம். யாருமே விரோதம் இல்லை. சிலர் அப்படி நினைச்சாங்கன்னா நாங்க அதை மாற்றுவதற்கு நாங்க சரியான மக்கள் பணியில் இருக்கிறோம், நீங்களும் விரும்பத்தகுந்த ஆளாக இருக்கிறோம் என்பதனை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு அதிகம் இருக்கிறது புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க கலந்துப்பீங்களா நாளைக்கு?
சூழல்களை பொறுத்துங்க.
மேடம், நேற்று தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அன்புமணி அவர்கள் சமூக வலைதளத்துல எக்ஸ்தளத்துல நீதி அறம் வென்றதுன்னு ஒரு கோட் போட்டிருந்தாங்க.
டாபர்.
அதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா தந்தை அவர்கள் வழக்கு தொடர்ந்ததுக்கான தீர்ப்பு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு.
நாங்க வந்து மருத்துவர் ஐயா வழக்கு தொடர்ந்ததாவோ அவரும் தந்தை அவர் வழக்கு நீங்க என்னட்ட கேட்டீங்கன்னா நான் மகன் தந்தை இதை பேச மாட்டேங்க. நான் கட்சியோட பொருளாளர். அப்போ கட்சியோட அடிப்படையில இருந்து தான் நான் பேசுவேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இது சிலர் தூண்டுதல்களால் நடத்தப்படுகிறது. ஐயாவின் வயோதிகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐயாவை கையேந்தவும் அரவணைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோங்கிறதா
யாரு பின்னாடி வந்து இயக்குறான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லா நிர்வாகிகளும் பேசுறது அதான் ஒரு கூட்டம் இருக்காங்க.
பாருங்க, ஊடகங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நான் திரும்பியும் சொல்றேன், நாங்கள் இதுல ஆக்கபூர்வமான பணியை பற்றி பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நாங்க இது பத்தி பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். சரிங்களா?
Right right madam, thank you thank you thank you thank you.
நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க.